WEB NEWS பாருங்கள், புது புது தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
மாரியம்மன் கோயிலுக்கு தண்டு மாரியம்மன் கோயில் திருவிழா, ஆடி திருவிழா வருஷம் வருஷம் மூணு மூணாவது வாரம் நடக்கும். இது இது வந்து கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, இவங்க எல்லாமே இந்த பால் குடம் அக்னி சட்டி எடுத்து அவங்கெல்லாம் பண்ணுறது நிறைய அவங்களுக்கு நிறைய விசேஷம். அதனால் ரொம்ப வருஷம் வருஷம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்காங்க. நினச்சது நடக்குது. அதனால் ம மக்களும் ரொம்ப விருப்பப்பட்டு ஆர்வத்தோட பங்கேற்றுக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இந்த கோயில் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து கலந்துக்கிறாங்க.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார மொடங்கிட ஊரு வணங்கிட அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோர விழிகளில் இறங்க சிந்திட ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் வாத்துறதாக கரகம் ஜோடிச்சு எடுத்துன்னு போய் வச்சுட்டு நாளைக்கு கூழ் ஞாயிற்றுக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமை கூழ் வாத்துறோம். பம்பா உடுக்கு ஆ பத்து வருஷமா அந்த தொழில் செஞ்சுன்னு இருக்கோம். கரகம் ஜோடிச்சு எடுத்துன்னு போய் அம்மன் துர்க்கை அம்மன் கோயிலேருந்து தண்டமாரியம்மன் கோயில் வைக்கணும். சொந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆனந்தல் கிராமம். அங்கேருந்து கரகம் ஜோடிக்க பம்படிக்க வந்திருக்கோம். மணிகண்டன்.
இது வந்து தண்டுமாரியம்மன் கோயில் மூணாவது வாரம் ஆடி திருவிழா சீரும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்குது. கரகம் இங்கேருந்து ஜோடிச்சு தண்டுமாரியம்மன் கோயிலுக்கு போவோம். அதுக்கப்புறம் அன்னதானம் போடுவோம். நாளைக்கு நாளைக்கு கெடா வெட்டு, ஞாயிற்றுக்கிழமை கெடா வெட்டு, நாளைக்கு கெடா வெட்டு. அவ்வளோதான்.
இந்த தண்டுமாரியம்மன் கோயில் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எழுபது ஆண்டுகளாக இந்த யாதகுல சங்கத்தை சார்ந்தவங்க இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இன்னைக்கு சீர சிறப்புமாக தலைமுறை தலைமுறையாக மூன்றாவது மூன்று தலைமுறையாக இந்த கோயில் வந்து வளர்ச்சிக்கு வந்து இன்னைக்கு மக்கள்லாம் ஏகபோகமாக திருவிழா நடத்தி விழாவினை கொண்டாடி சிறப்பாக கொண்டாடுறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருடம் சொல்லலாம். இந்த திருவிழா எழுபத்தஞ்சு வருஷமாக மூன்று நாள் திருவிழா வந்து வைபோகம் நல்லா பிரமாதமாக நடத்துவாங்க. அக்னி சட்டி எழுதுவாங்க. இதுமாரி இந்த சிறப்பான பூஜைகள்லாம் நடத்தி வராங்க. இது என் பேர் ஜே இளங்கோவன்.
எங்கள் தண்டுமாரியம்மன் கோவில் திருவிழா அறுபது வருஷமாக நடைபெற்று வருகிறது. அதில் நாங்கள் பால்குடம், தீச்சட்டி ஏந்தி வருகிறோம். மக்கள்லாம் அந்த ஆத்தா அருளால் வளம் பெற்று வந்து கொண்டு இருக்கிறார்கள். மிகவும் சக்தியான சக்தி வாய்ந்த கோவில். வேண்டுதல் நிறைவேறுகிறது.
நாங்கள் இந்த ஊருக்கு வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆகுதுங்க. எங்கள் தண்டுமாரியம்மன் கோயிலுக்கு நாங்கள் அக்னி சட்டி எடுக்கிறோம். நாங்கள் நல்ல நிலைமையில எங்கள் அந்த அம்மா எங்களை தூக்கி விட்றா. அந்த அருகில் உள்ளவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கோம்னா அந்த அம்மாவோட மகிமையினால தான் இன்னைக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷமா நாங்கள் இருக்கிறோம். சிறப்பாக நடைபெறும் இந்த அக்னி சட்டி திருவிழா எங்களுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் ரொம்ப பக்தியாக கொண்டாடுறோம் அந்த அம்மாவை.
நான் என் பேர் வினோதினி. நான் இங்கே ஒரு நாலு வருஷமா இருக்கேன். இந்த கோயிலுக்கு வர்றேன் நாலு வருஷமா.
எப்படி இருக்கு வந்து போனா?
நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு. வந்து போனோம் சாமி கும்பிட்டா எல்லாருக்கும் நினைச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. நீங்களும் சாமி கும்பிடுங்க, நீங்களும் வேண்டுங்க.
பாவடராயனும் பன்னிரு கையனும் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குண்டு கணபதி கோட்டை தளபதி கும்மி அடித்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாணி சரஸ்வதி வண்ண திருமகள் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாண்டேஸ்வரனும் அயனும் ஹரியும் காலங்கள் கிட்டால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கண்ணியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த முனிகளும் சன்னதி வாசலில் காவல் இருந்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
ஏரிக்கரையில வாரி கொடுப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏதும் குறை இல்லை என்னோட மண்ணுல சொல்லுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அன்னப்படையில அள்ளி இறைப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மண்ணு குவியலில் மாதவன் செய்த பின் ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மம்மா சினி நதியில் மாசான வந்தவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பேசினபடியே ஆசி கொடுத்து ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
நம்ம சிறு தண்டுமாரியம்மன் ஆலயத்தில் வருட வருடம் மூணாவது ஆண்டு திருவிழா மிக சிறப்பாக, ஆடி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ரெண்டாவது அக்னி சட்டி நாக்களவு வேறு எந்த ஏரியாவில் இல்லாத ஒரு சிறப்பு இங்கே அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஆத்தா வனங்களுக்கு எல்லா காரியமும் நிறைவேறதுனால நிறையா பேர் அளவு நாக்களவு அக்னி சட்டி ஒரு நூற்றம்பது அக்னி சட்டி, நூற்றம்பது பால் குடம், இதுவும் மிகவும் சிறப்பாக நடைபெறுது. அன்னதானம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு அன்னதானம் சாப்பிட்றாங்க, நல்லா சிறப்பாக பண்ணுறோம். ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுறோம். தேர் நம்ம சானிட்டோரியம் முத்துமாரியம்மன் ஆலயத்திலேருந்து திரு தண்டுமாரியம்மன் ஆலயத்துக்கு வருது, நல்லா சிறப்பாக செயல்படுறோம். கிடா வெட்டு உண்டு ஞாயிற்றுக்கிழமை. அது எத்தனை ஆண்டு காலம்னு நமக்கு தெரியுமா? ஒரு முப்பத்து முப்பது வருஷமாகவே நடந்துகிட்டு இருக்குது. மிக சிறப்பு. இங்கேருந்து கரகம் ஜோடித்து நம்ம ஆலயத்துக்கு போகிறோம். இது வந்து அந்த அம்மாவில் ஏழு கன்னிமா அம்மா இதில் வந்து இவங்க ரெண்டாவது, நம்மளது மூணாவது. ஆனால் நல்லா மிக சிறப்பாக நடைபெறுது, நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
தண்டுமாரி கோயிலில் எப்படியும் ஆடி மூ மூணாவது வாரத்தில் ஃபெஸ்டிவல் நடக்கும். இன்றைக்கி வந்து பால் குடம், இது அக்னி சட்டிலாம் இருக்குது. ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம். நாளைக்கு சாயங்காலம் சாமி வீதி உலா இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கூழ் இருக்குது. மூணு நாள் ஃபெஸ்டிவல் நடக்கும். எப்படி ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை நடக்கும். இது மூணு நாள்.
நான் வந்து இந்த ஊருக்கு சென்னைக்கு வந்திருக்கேன். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு சிதம்பரத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த கோயிலை பற்றி ரொம்ப நாளாக எங்கள் அண்ணன் சொல்லிகிட்டு இருப்பாங்க, ரொம்ப பெருமையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க, இந்த சக்தி வாய்ந்த சாமி அப்படின்ட்டு. நாங்கள் வந்திருக்கோம். நான் ஃபேமிலியோடு வந்திருக்கிறேன். எங்கள் பையன்லாம் வந்து தீச்சட்டி எடுக்க போயிருக்காப்புல. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் இது. இதுக்கிட்ட எது வேண்டுனாலும் நம்மளுக்கு அம்மா நம்மளுக்கு அந்த கண்டிப்பாக கொடுப்பாப்புல. சக்தி வாய்ந்த தெய்வம். அண்ணன் சொன்னதுனால நாங்கள் ஃபேமிலியோடு இங்கே வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.
மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை கடவுள் யோகமும் அதைத் தொடர்ந்து பந்தக்கால் நடைபெற்று தற்போது கும்பம் நடைபெற்று அக்னி சட்டி கொடுத்தது கோயிலுக்கு இப்போ அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. ரொம்ப சிறப்பான அலங்காரம் நடைபெற்று இன்னைக்கு நிகழ்ச்சி நிறைவு முடிஞ்சு நாளைக்கு வந்து சாமி ஊர்வலம், ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துறது, கிடா வெட்டு நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் சிறப்பாக கலந்துக்கிட்டு ஒத்துழைக்குமாறு ஸ்ரீ தண்டுமாரியம்மன் ஆலயத்தின் நிர்வாக கமிட்டி சார்பாக யாதவ சங்கத்தின் செயலாளர் என்ற முறையில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
தண்டுமாரியம்மன் திருவிழானா இது வந்து மூணாவது வாரம், ஆடி மாதம் மூணாவது வாரம் எப்போ ரெகுலராக நடந்துகிட்டு இருக்குது. இது நாற்பது ஐம்பது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அன்னதானம் இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து கேட்ரிங் வந்து சின்ராசுன்னு ஒருத்தர் வருஷம் வருஷம் எங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுறா ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார முடங்கிட ஊரு வணங்கிட அங்காளி ஆடுறா ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கோர விழிகளில் இறங்க சிந்திட ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன் ஊஞ்சல் அம்மா ஆடுக ஒன் ஊஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
பாவடராயனும் பன்னிரு கையனும் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குண்டு கணபதி கோட்டை தளபதி கும்மி அடித்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாணி சரஸ்வதி வண்ண திருமகள் ஆட்டு விட்டார் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தாண்டேஸ்வரனும் அயனும் ஹரியும் காலங்கள் கிட்டால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த கண்ணியரும் சங்கீதம் சொல்லிட ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சப்த முனிகளும் சன்னதி வாசலில் காவல் இருந்தால் ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன் ஊஞ்சல் அம்மா ஆடுக ஒன் ஊஞ்சல்.
ஆடுக உன் ஊஞ்சல் அம்மா ஆடுக உன் ஊஞ்சல்.
ஏரிக்கரையில வாரி கொடுப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏதும் குறை இல்லை என்னோட மண்ணுல சொல்லுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அன்னப்படையில அள்ளி இறைப்பவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மண்ணு குவியலில் மாதவன் செய்த பின் ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மம்மா சினி நதியில் மாசான வந்தவ ஆடுகிறாள் பொன்னூஞ்சலையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பேசினபடியே ஆசி கொடுத்து ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆடுக ஒன்னூஞ்சல் அம்மா ஆடுக ஒன்னூஞ்சல்.
ஆடுக உன்னூஞ்சல் அம்மா ஆடுக உன்னூஞ்சல்.
அங்காளி ஆடுவது இந்த அண்டம் முழுதுக்கும் அம்மா ஆதி பராசக்தி அவ ஆயிரம் கண்ணுக்கு அம்மா இட்ட அடிக்கெல்லாம் தாயே ஈரேழு லோகமும் அந்த உற்சவ காலிக்கு இந்த ஊருக்கு என்னாலும் தாயே எக்கால தேவிக்கு எங்க ஏகாந்த நாயகி ஐயம் விடாரிக்கு அஞ்சு பூதங்கள் காண்பது அம்மா ஒய்யார காலிக்கு அவ ஓங்கார மேனிக்கு ஔஷதமானவள் எங்கள் அங்காளி நினைவே ஆனந்தமே பரமானந்தமே.
ஆனந்தமே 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 தாயே ஆனந்தமே பரமானந்தமே
அங்காளி என்றென்றும் மலையனூருக்கு அவர் மக்கள் எல்லோருக்கும் ஆனந்தமே பரமானந்தமே.
ஆனந்தமே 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 ஏ ஆனந்தமே பரமானந்தமே
அங்காளி தாய்க்கு ஆனந்தமே பரமானந்தமே.
ஆனந்தமே ஏ ஆனந்தமே பேரானந்தமே.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுற ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மாவாசை ராத்திரி நேரம் அங்காளி ஆடுறா ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வட்டு கருப்பட்டி வண்ண சேல கட்டி ஆடுறதாய்க்கு ஆனந்தமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா தார முடங்கிட ஊரு வணங்கிட அங்காளி ஆடுறா ஊஞ்சலிலே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் வாட்சிங் WEB NEWS.